ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கிவிட்டு நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் தாய் காளி தேவி உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை நீ எக்காரணத்திற்காகவும் அலட்சியப்படுத்தி விடாதே என் தங்கமே. உனக்காக உனக்குள் நடந்து கொண்டிருக்கும் செய்திகளை எடுத்து கொண்டு வந்து உன் தாய் உனக்கு சேர்த்து கொண்டிருக்கின்றேன். அதை முழுமையாக கேட்டால் மட்டுமே உனக்கு நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பது முழுமையாக புரியும் என் தங்கமே. சிறிது கூட இடைவிடாமல் கேட்டுவிடு என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நடந்து கொண்டிருக்கும் காரியத்தில் பல கேள்விகள் உனக்கு பதில் தெரியாமல் விழித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் உனக்கான பதில்களை ஒன்றொன்றாக கொண்டு வந்து உன்னிடம் சேர்த்து கொண்டிருக்கின்றேன் உன் தாய். நான் வருவது உனக்கு இடையூறாக இருக்கின்றதா என்று இருக்காது என்று உன் தாய் நான் முழுமையாக உன்னை நம்புகிறேன் என் குழந்தையே. என்னுடைய வாக்கை முழுமையாக கேள் என் தங்கமே. இதை கேட்டால்தான் நான் என்ன உன்னிடத்தில் சொல்ல வருகிறேன் என்பது உனக்கு முழுமையாக புரியும் என் குழந்தையே. பாதியில் விட்டு விட்டு சென்றால் முடிவு தெரியாமல் அதன் ஆரம்பமும் புரியாமல் நீ இப்பொழுது இருக்கின்ற அந்த நிலையிலேயே நின்று கொண்டிருப்பது போல்தான் இருப்பாய் என் தங்கமே. உன்னை தெளிய வைக்க வேண்டும். நீ இப்பொழுது இருக்கின்ற குழப்ப நிலை எல்லாம் மறைய வேண்டும் என்றுதான் உன் தாய் தினந்தோறும் உன்னிடம் வந்து உனக்கான செய்திகளை எல்லாம் விளக்கி உன்னை தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். என்னை அலட்சியப்படுத்தி விடாமல் முழுமையாக கேட்டு தெளிந்து கொள்வாய் என்ற எண்ணம்தான் இந்த தாயின் மனதில் இருக்கின்றது என் தங்கமே. என்னுடைய வாக்கை முழுமையாக கேள் என் செல்லமே, என் தங்கமே. ஒரு முக்கியமான காரியத்தை உன்னிடத்தில் தனிமையில் பேசிவிட வேண்டும். உன்னிடத்தில் அதை முழுமையாக சொல்லிவிட வேண்டும். இப்பொழுது உன்னிடத்தில் அதை தனிமையில் பேசிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் தாய் ஓடோடி உனக்காக வந்திருக்கின்றேன். என்னை அலட்சியப்படுத்துவதும் இல்லை, இதை முழுமையாக கேட்டு அது என்னவென்று புரிந்து கொள்வதும் உன் கையிலே இருக்கின்றது என் பிள்ளையே. உனக்கு தெளிவு வேண்டுமென்றால் இதை முழுமையாக பார். இல்லை, நான் இப்பொழுது இருக்கின்ற அந்த நிலையிலேயே நான் இருந்து கொள்கின்றேன் என்ற உனக்கு பிடிவாதம் இருந்தால் உன்னுடைய விருப்பம் என்று உன் தாய் உனக்காக வந்த இந்த நேரத்தில் எனக்காக காத்திருக்கும் என் பக்தர்களுக்கு சென்றிருக்கலாம் என்ற எண்ணம் இந்த தாய்க்கு உருவாகிவிடும். இதை முழுமையாக கேள் என் தங்கமே. உன் வீட்டில் அவர்களுக்கு கூட இங்கு செவிகள் இருக்கின்றது. உன் வீட்டின் செவிற்றிற்கு கூட இங்கே செவிகள் இருக்கின்றது பிள்ளையே. அது உனக்கு தெரியாமல் உன்னுடைய வார்த்தைகளை எல்லாம் வெளியே விட்டு கொண்டு இருக்கின்றது பிள்ளையே. நீ கவனமாக இருக்க வேண்டும். உன் வீட்டு செவிற்றிற்கு கூட, அது மட்டும் அல்லாமல் உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு கூட அது தெரியாக கூடாது என் தங்கமே. இதை தெரியாமல் பார்த்துக்கொள். உனக்கும் எனக்கும் இடையில் இதை வைத்து கொள்ள முயற்சி செய் என் தங்கமே என்று நான் உன்னிடம் கூறுவதற்கு நிச்சயம் காரணம் இருக்கின்றது பிள்ளையே. அவர்கள் உனக்கு துரோகமாக செய்ய போகின்றார்கள். அவர் உனக்கு துரோகங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் கேட்காதே. அவர்களுக்காக செய்வது அவர்களே தெரியாமல் தான் சில தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் பிள்ளையே. உனக்கு புரிவது கூட அவர்களுக்கு சற்று புரியவில்லை என் தங்கமே. நீ தெரிந்து கொண்ட பல விஷயங்களை கூட அவர்கள் அறியாமல் அவரை நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள் என் செல்லமே. நீ சொல்வதையெல்லாம் ஏதோ பிழை இருக்குமோ என்ற எண்ணத்தில் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நீ சொல்வது எல்லாம் பிழையாக இருக்கும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள் அல்லவா என் குழந்தையே. நீ பிறரை பற்றி அவர்களிடம் சொல்லிக் கொண்டு இருந்தாலும் கூட அவர்கள் அதையெல்லாம் நிச்சயம் நம்பிக்கை இல்லாமல் எண்ணத்திலேயே கேட்கின்றார்களோ தவிர நீ சொல்வது சரிதான் என்ற எண்ணம் அவர்களுக்கு துளி கூட கிடையாது என் தங்கமே. லாபகமாக அவர்களிடத்தில் இருந்து பல வார்த்தைகளை கரைந்து கொண்டே இருக்கின்றார்கள். உன் வீட்டில் நடந்து கொண்டிருப்பதை அவர்கள் சிரித்த முகத்துடனே உன் வீட்டில் இருப்பவர்களிடம் பேசிக்கொண்டு உன் வீட்டிற்குள் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது, எந்த தூரத்தில் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்ற முழு விவரமும் உன்னுடைய உயிருக்கு உயிரான உறவுகளிடமெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. காரணம், அவர்கள் அவனை நல்லவர்கள் என்றுதான் இன்னும் உன் வீட்டில் இருப்பவர்கள் எல்லாம் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு இன்னும் நம்பிக்கை கொடுத்து கொண்டே இருக்கின்றான் அவன் என் குழந்தையே. அவர்களை உன்னால் நம்ப வைக்க வேண்டும் என்று நினைப்பது பெரிய முட்டாள்தனம். அவர்கள் நம்பும் நிலையில் கூட இப்பொழுது இல்லை என் தங்கமே. நீ அவர்களை பற்றி என்ன சொன்னாலும், நீ என்ன அவர்களை பற்றி நிரூபித்தாலும், நீதான் தவறு, அவர்கள் சரி என்று நினைத்து கொண்டே இருக்கின்றார்கள். எப்பொழுதும் இது மாறாது என்று நீ ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. இதை மாற்ற உன்னால் நிச்சயம் முடியாது. உன் தாய் பலமுறை முயற்சி செய்துவிட்டேன் அவர்களுக்கு புரிய வைக்க. ஆனால் கூட அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டேன் என்ற நிலையிலேயே அவன் மிக தத்ரூபமாக வைத்து கொண்டிருக்கின்றான் என் தங்கமே. ஏனென்றால் உன் வீட்டில் இருப்பவர்கள் மூளைகளை அவன் கைப்பற்றி அவர்களை அவன் நினைப்பதையெல்லாம் இவர்கள் செய்து நடக்கும்படி வைத்து கொண்டிருக்கின்றான் பிள்ளையே. அவர்கள் முகமூடி போட்டுக்கொண்டு அந்த முகமூடி உண்மை என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் உன் உறவுகள். அவர்களை சொல்லி என்ன செய்வது? ஆனால் அவன் அவ்வளவு தத்ரூபமாக உனது குடும்பங்களை எல்லாம் நம்ப வைத்துக் கொண்டிருக்கின்றான் என் குழந்தையே. உன் வீட்டில் இருப்பவர்களும் அவனை மிகவும் நம்பி இங்கு நடப்பதை அங்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை சொல்லி என்ன செய்வது என் தங்கமே? நீ என்ன எல்லாம் செய்கின்றாயோ, என்னவெல்லாம் செய்து இருக்கின்றாயோ, உன் வீட்டில் அதை செய்து விட்டவனையே உன் வீட்டில் இருப்பவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உன் வீட்டில் இந்த செய்வினையும் உன் வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்திகளையும் உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களும் துளைத்து கொண்டு இருக்கின்றாய். நீ அடுத்த என்ன அடி எடுத்து வைக்கின்றாயோ அதையெல்லாம் எடுத்து அவனிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எதை எதையோ செய்து நீ விலக்கி உன்னை உன் குலதெய்வத்திடம் உன் குடும்பத்திடம் கத்தி வருகின்றாய். ஆனால் உன் வீட்டில் இருப்பவர்கள் அதை ஏற்க மறுக்கின்றார்கள். இதையெல்லாம் அப்படியே அவனிடம் சொல்லிவிடுகிறார்கள் என் தங்கமே. தெரிந்து கொள் என் தங்கமே என்பதை ஒரு வீட்டில் இருப்பவர்கள் செலுத்தும் தெரிந்து கொள் என் தங்கமே. இதை செய்வது அவர்கள் சில நேரங்களுக்குள் முட்டாள்தனமான செயல்தான் என் தங்கமே. ஆனால் அதை சொல்லி புலம்பிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அதில் அவர்களுக்கு வினை இருக்கின்றது என்பது அவர்களுக்கு தெரிவது அல்ல என் தங்கமே. அவர்கள் என்ன செய்வார்கள்? அவ்வளவு நம்பிக்கை உன் துரோகியின் மீது வைத்திருக்கின்றார்களே, அவன் செய்த செய்வினையே இப்பொழுது போக்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை அவனிடமே சொல்லிக்கொண்டு அவன் மேலும் அதற்கு மெருகேற்ற வைத்து கொண்டிருக்கின்றார்கள் உன் குடும்பத்தினரே. நீ என்னென்னெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய் என்று தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு அவன் அதற்கெல்லாம் தகுந்தாற்போல அதை வெகு வேகமாக அந்த செய்வினைகளோடு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றான் என் பிள்ளை. ஆனால் அதுதான் உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு கூட தெரியாமல் இருக்கின்றதே என் தங்கமே. ஆனால் உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு கூட அது தெரியக்கூடாது என்று நான் சொல்கின்றேன். நீ ஜாக்கிரதையாக இருந்து கொள். அவன் அவர்களின் மூளையெல்லாம் கழுவி அவன் கைப்பற்றி வைத்திருக்கின்றான். அதை சொன்னால் கூட உன்னை நம்ப மாட்டார்கள். உன் வீட்டில் பொறுமையாக நிதானமாக மெதுவாக இதையெல்லாம் தனியாக செய் என் தங்கமே. உன் வீட்டில் இருப்பவர்கள் கூட உன்னை நம்பாமல் நீ சொல்வதை கேட்கக்கூடாது என்று கூறுகின்றான் என் பிள்ளையே. உனக்கு எதிராக திரும்பி அத்தனை அம்புகளுமே உனக்கு நேராக நின்று கொண்டிருக்கின்றது. அந்த அம்புகள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உன்னை நெஞ்சில் குத்தி உன்னை அழித்துவிடும் என்பதை நினைவில் வைத்து செயல்படு என் தங்கமே. உனக்கு நேருக்கு நேர் அது நின்று கொண்டிருக்கிறது. எந்த விஷயத்திலும் எந்த நேரத்திலும் அது உன்னை வீழ்த்திவிடும் என்பதை உன் மனதில் வைத்துக்கொள். உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு இதை புரிய வைத்து கொள்ள வேண்டும் என்று செயல் திட்டத்தை தீட்டிக்கொள் என் தங்கமே. உன் வீட்டில் இருப்பவர்கள் இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று உன் குலதெய்வத்திடம் முறையாடு என் தங்கமே. உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு நடந்ததெல்லாம் வெளிச்சமாக புரிய வேண்டும் என்று உன் தெய்வத்திடம் வேண்டு என் தங்கமே. உன் வீட்டில் நடந்த அத்தனையுமே எல்லாவற்றிலும் உன் குடும்பமும் புரிந்து கொண்டு உனக்கு துணையாக நிற்க வேண்டும் என்று நீ உன் தெய்வத்தை வேண்டு என் தங்க குழந்தையே. நீ நினைத்ததை உன் தெய்வம் உனக்காக துணை நின்று இதையெல்லாம் நல்லதை நல்லபடியாக செய்து கொடுக்கும். அலட்சியம் செய்து விடாதே. எதையும் வெளிப்படையாக செய்யாதே. எதையுமே பொறுமையாக நிதானமாக ரகசியமாக வைத்துக்கொள் என் தங்கமே, வைத்துக்கொள் என் குழந்தையே. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உனக்குள் இருக்கும் வரைதான் நீ வெற்றியடைய நிச்சயம் வழியாகும். நீ மனதில் ஒளித்து வைத்து கொண்டிருக்கும் விஷயங்களால்தான் நீ வெற்றியடைய முடியும். அதையெல்லாம் கரைத்து அதையெல்லாம் துரத்தி நீ நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே இந்த தாயின் எண்ணம். அதற்கென்றே உன்னிடம் வந்து உன் வீட்டில் நடக்கின்ற அத்தனையும் உன் வீட்டில் செய்யப்பட்ட செய்வனை எதிர்மறை இதையெல்லாம் உன்னிடம் வந்து கூறுகின்றேன் என்றால் உன் தாய்க்கு உன்மேல் எவ்வளவு அக்கறை இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முயற்சிக்கொள் என் தங்கமே. இதையெல்லாம் உன்னிடம் சொல்கின்றேனே, எனக்கு என்ன லாபம்? உனக்கு நல்லபடியான வாழ்க்கை கிடைத்தால் அதுவே இந்த அன்னைக்கு போதுமானது என் தங்கமே. உன் வாழ்க்கை உன்னை கைவிரித்து விட்டால் உன் அன்னை சொல்வதை மனதில் வைத்துக்கொண்டு ரகசியமாக அனைத்தையும் செய்து நீ வெற்றியை அடைந்து கொள் என் தங்கமே. விரைவில் உனக்கான அத்தனையும் அறிந்து முடிவு கிடைக்கும். ஜாக்கிரதையாக இருப்பில்லையே. உன் தாய் சொன்ன அத்தனையும் உன் மனதில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீ வெற்றி கனியை பறிக்க முடியும் என் தங்கமே.
நான் சொல்வதை அலட்சியமாக நினைத்துவிட்டு சென்று விடாதே. இது எல்லாம் உனக்கு நடந்திருக்கிறது என்பதை நீயே புரிந்து கொள்வாய். உன் தாய் உனக்கு புரிய வைப்பேன். இது உனக்கான வாக்கு. இதை நிச்சயம் கேட்டு அதன்படி நடந்து சிறப்பான வாழ்க்கையை செயல்படுத்தி அந்த வெற்றி கனி உனக்கே கிடைக்க உன் தாயின் ஆசீர்வாதம் உனக்கு என்றென்றும் இருக்கும். எல்லோருக்கும் நல்லதை நினைத்த உனக்கு நல்லதையும் நல்ல வாக்கையும் கொடுத்து விட்டேன். இதை எச்சரிக்கையாக செய்துவிடு, ரகசியமாக செய்துவிடு என் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.